கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த நாளில் நமக்கு ஜீவனை கொடுத்து அவருடைய வார்த்தை கேட்கும்படியாய் தேவன் பாராட்டின பெரிய நன்மையான காரியங்களுக்காய் கிருபைகளுக்காய் கொடான கொடி நன்றி செலுத்துவோம். இந்த நாளிலும் கூட நம்ம பார்க்க போகிற வார்த்தை ஏசாயா 48ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது: இதோ உன்னை புடமிட்டேன், ஆனாலும் வெள்ளியைப் போல அல்ல, உபத்திரவத்தின் குகையிலே உன்னை தெரிந்து கொண்டேன் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்லுகிற காரியம், உன்னை உபத்திரவத்தின் குகையிலே தெரிந்து கொண்டேன் என்று சொல்லி இந்த நாளிலே வெளிப்படுத்தி நம்மளோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஒருவேளை உபத்திரவத்தோடு இந்த சத்தத்தை கேட்கலாம், அல்லது போராட்டங்களோடு கூட பலவீனங்களோடு கூட எல்லாராலும் ஒதுக்கப்பட்ட சூழ்நிலையில கூட ஒருவேளை நம்ம இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் வெளிப்படுத்துகிற காரியம், இதோ நான் உன்னை இந்த மாதிரி நீ இருக்கிற உபத்திரவத்தில் நான் உன்னை தெரிந்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி அவர் வெளிப்படுத்தி பேசி கொண்டிருக்கிறார். நம்ம உபத்திரவப்படுகிற சூழ்நிலையில் நமக்கு நம்ம கஷ்டம், நெருக்கம், எல்லா போராட்டங்கள் வந்திருக்கிற அந்த உபத்திரவமான சூழ்நிலையில் நம்மளுடைய சுற்றி இருக்கிற உறவினர்களோ இல்லை மனுஷங்களோ நம்ம நண்பர்களோ ஒருவேளை நம்மளை விட்டுட்டு போயிடலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிற காரியம், உபத்திரவத்தின் குகையில், அந்த உபத்திரவத்தில் நான் உன்னை தெரிந்து கொண்டிருக்கிறேன், இந்த உபத்திரவத்தின் மத்தியில் நான் உன்னை தெரிந்து கொண்டிருக்கிறேன், நான் உன்னை வேறு பிரிச்சிருக்கிறேன், நான் உன்னை அழைச்சிருக்கிறேன் என்று சொல்லி உபத்திரவத்தின் குகையிலே நம்மளை தெரிந்து கொண்டவராய் இந்த நாளிலே வெளிப்படுத்தி பேசி கொண்டிருக்கிறார். என் அன்பு சகோதரனே சகோதரிய, ஒருவேளை நம்மளுடைய வாழ்க்கையில் உபத்திரவத்தின் மத்தியில் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கலாம். வியாதியின் உபத்திரவம், போராட்டத்தின் உபத்திரவம், அல்லது நம்மளை நம்பி மனுஷர்கள், நம்பின மனுஷர்கள் நம்மளை கைவிடப்பட்ட சூழ்நிலையில் அப்படியாப்பட்ட உபத்திரவம் இருக்கலாம். ஒருவேளை நம்ம செய்கிற காரியம் அது வாய்க்காதபடிக்கு அவமானத்தினுடைய உபத்திரவமாக இருக்கலாம். ஆனால் கர்த்தர் வெளிப்படுத்துகிற காரியம், இப்படியாப்பட்ட உபத்திரவத்தின் மத்தியில் நான் உன்னை தெரிந்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி அவர் வெளிப்படுத்தி பேசுகிறதை பார்க்கிறோம். வேதத்திலே பார்க்கிறோம். யோசேப்பினுடைய வாழ்க்கையில அவங்களோட சகோதரர்கள் நம்பி அவங்களுடைய உடன் பிறந்த சகோதரர்கள், அவங்க குடும்பத்தில் இருக்கிற சகோதரர்கள் நிமித்தமாய் குழியில தள்ளப்பட்டிருக்கிற யோசேப்பு உபத்திரவம் குழியில இருக்கும் பொழுது அவன் கத்துறான், என்னை காப்பாத்துங்க, நான் நம்பினவங்களே இப்படி, என் குடும்பத்தில் உள்ளவங்களே இப்படி குழியில தூக்கி போட்டாங்களேன்னு சொல்லி நெருக்கப்பட்ட சூழ்நிலையில அந்த குகைக்குள்ள அந்த குழியில இருக்கிற அந்த உபத்திரவத்தின் மத்தியில கர்த்தர் அந்த உபத்திரவத்தின் மத்தியில யோசேப்பை தெரிந்து கொண்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். அவன் தனத்துல விற்று போட்ட நிலைமையிலையும் அவன் செய்யாத பழி நிமித்தமாய் அவன் சிறைச்சாலையில் இருக்கிறான். அப்படியாப்பட்ட உபத்திரவத்தில் கர்த்தர் யோசேப்பை தெரிந்து கொண்டார். குழியில போட்ட பொழுதும், சிறைச்சாலையில் அடைக்கப்பட்ட பொழுதும், அடிமைத்தனத்தில் விற்கப்பட்ட நேரத்திலும் கூட எல்லா உபத்திரவத்தின் மத்தியிலையும் கர்த்தர் யோசேப்போடு கூட இருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். எல்லா சூழ்நிலையிலையும் நம்பின மனுஷங்க, நம்பின உறவினர்கள், நம்பின குடும்பம், நம்பின கூட பிறந்த எல்லாரும் கூட அவனை தள்ளிவிட்ட சூழ்நிலையிலும் கூட கைவிடாத கர்த்தர், அந்த உபத்திரவத்தில் தெரிந்து கொண்ட கர்த்தர் கடைசி வரைக்கும் யோசேப்போடு கூட இருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அவன் காரிய சித்தி உள்ளவனாக இருந்தான். யோசேப்போடு கூட எல்லா சூழ்நிலையிலையும் அவர் இருந்தார். யோசேப்போடு கூட அந்த குழியில தூக்கி போடுவதற்கு அனுமதித்த கர்த்தர் அந்த குழியை மூடுவதற்கு அவர் அனுமதிக்கலை. சிறைச்சாலையில போடுவதற்கு அனுமதித்த கர்த்தர் அவன் அதை மேற்கொள்ளாதபடிக்கு அவன் செய்யாத காரியத்தை அவன் உண்மை உள்ளவன் என்று கர்த்தர் நிரூபித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். என் அன்பு சகோதரனே சகோதரியா, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறோம் ஒவ்வொருவரையும் பார்த்து கர்த்தர் சொல்லுகிற காரியம், நான் உங்களை உபத்திரவத்தின் குகையில தெரிந்து கொண்டேன் என்று சொல்லி இந்த நாளில் அவர் வெளிப்படுத்துகிறார். நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கிற உபத்திரவத்தில் எல்லா சூழ்நிலையிலையும் கர்த்தர் யோசேப்போடு கூட இருந்தது போல இந்த நாளில் அவர் நம்மளோடு கூட இருக்கிறார். யோசேப்பு மேலே கர்த்தர் ஒரு தரிசனத்தை வைத்தார், ஒரு தரிசனத்தை கொடுத்தாரு. யோசேப்புக்கு எல்லா சூழ்நிலையும் உபத்திரவமாக இருந்தாலும் ஆனாலும் கடைசி நேரத்தில் அவர் குறித்த காலத்தில் வைத்திருந்த அந்த தரிசனம், யோசேப்புக்கு காண்பித்த அந்த சொப்பனம் ஏற்ற வேளையில கர்த்தர் உபத்திரவத்தின் குகையில தெரிந்து கொண்ட கர்த்தர் அந்த உபத்திரவத்தின் மத்தியில அவர் குறித்த நாளிலே அந்த தரிசனத்தை நிறைவேற்றினார். அதே போல இந்த நாளிலே உங்களை என்னை தெரிந்து கொண்டிருக்கிறாரு கர்த்தர் நமக்கென்று வைத்திருக்கிறார்.